Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, போகி காலை போகி அன்னைக்கு காலையிலேருந்து தைப்பொங்கல் மறுநாள் சாயந்தரம் வரையும் எடுத்த வீடியோ தான். வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ஃபெஸ்டிவல் டைம் வர ரொம்ப வந்து ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கலுக்காக முக்கால் ஸ்கூலில் வந்து எல்லாத்துக்கும் வந்து லீவ் விட்டாங்க. ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு போகி அன்னைக்கு தான் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வச்சுருந்தாங்க. அது அது இல்லாமல் பொம்பளை பிள்ளைங்க இருக்க வீட்டில் தான் வந்து தெரியும், நம்ம வந்து அழகாக வந்து பொம்பளை பிள்ளைங்களை வந்து மேக்கப் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு நினைப்போம். அது இல்லாமல் எங்கள் பாப்பா வந்து சும்மாவே வந்து மேக்கப்னா வந்து ரொம்ப வந்து விரும்பும். அதை வந்து குளிக்க வச்சுட்டு வர சொல்லிட்டேன். குளிச்சுட்டு வந்துருச்சு. நான் அதுக்கடையில் வந்து கொஞ்சம் வந்து தக்காளி சாதம் வந்து வச்சேன். வச்சுட்டு பாப்பா வந்து மேக்கப் போட ஆரம்பித்தேன். ஆனால் மேக்கப் போடுறேன் போடுறேன் ஒம்பதரை ஆயிருச்சு. அது கடைசியில் பார்த்தா ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன், பாசி செயின் வளையல் ஹேர் ஸ்டைல் அவ்வளோதான். ஆனால் பார்க்க வந்து ரொம்ப நீட்டாக அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி எந்திரிச்சோடனே நான் வந்து காலைல வெள்ளனை வந்து ஹேர் வாஷ் வந்து பண்ணிட்டேன். சரி பாப்பா போய் ஸ்கூல் விட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து தலையை வந்து சீவிட்டு சாலை வந்து போட்டு கொண்டு போய் ஸ்கூலில் போய் விட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பொங்க பூன்னு சொல்லுவாங்க, இங்கெல்லாம் வந்து காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்கிறாங்க. போகி பண்டிகை அன்னைக்கு காலையில் வந்து எல்லா வீட்டு வாசலை வந்து விற்றுக்கிட்டு வந்தாங்க. ஒரு கட்டை அஞ்சு ரூபான்னு சொல்லி அதில் வந்து பொங்க பூ என்னமோ இருந்துச்சு. அதை வாங்கி வாசலை வந்து கட்டலாம்னு சொல்லிட்டு மொதல் வந்து கட்டி விட்டேன். கட்டி விட்டு வந்துட்டு பாயெல்லாம் வந்து எடுத்து வைக்க மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் வந்து கூட்டிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேலையை வந்து பார்க்க ஆரம்பித்தேன். பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்ளீன் பண்ணி முக்கால்வாசி வேலையை வந்து முடிச்சாச்சு. வீடு மட்டும் நான் துடைக்கல, அது ஈவினிங் போல் தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து பெண்டிங்கில் வந்து வச்சுட்டேன். வீட்டில் இருந்த மிச்சம் மீதி எல்லா காயையும் வந்து நறுக்கி சரி இன்றைக்கி சாம்பார் வச்சிடலாம்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சு வாழைக்காய் வந்து வறுக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். எப்போதுமே வந்து பொங்கலுக்கு ஊருக்கு போகிறேன் அப்படின்னா முத நாளே வந்து நான் பொங்கல் வந்து பால் பொங்கி பொங்கல் செஞ்சு வச்சு சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டு தான் வந்து போவோம். இன்றைக்கும் அது மாதிரி தான் பொங்கல் வந்து நல்லபடியாக வந்து பால் வந்து பொங்குச்சு. பொங்கினதுக்கப்புறம் நானும் வந்து பா பொங்கல் வந்து வச்சேன். என்கிட்ட வந்து பானை எல்லாம் வந்து கிடையாது. இந்த மாதிரி குண்டு குட்டியாக வந்து சட்டி சட்டி வந்து இருக்குது. அந்த சட்டியில் வந்து பொங்கல் வந்து வச்சேன். வருஷம் வருஷம் இந்த சட்டியில் தான் வந்து வைக்கிற மாதிரி நினைப்பு இருக்குது. அடுத்த வருஷம் முடிஞ்ச அளவுக்கு குட்டியாக வந்து ஒரு பித்தளை பாத்திரம் வந்து வாங்கலான்ட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிறதுக்குள்ளே வந்து பொங்கலை வச்சு சாமி கும்பிட்டுறலாம், சமையல் வந்து வந்து வேலையை வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். எப்போவுமே வந்து பொங்கலுக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடியே வந்து ஊருக்கு வந்து போயிடுவோம். இந்த வாட்டி என்னமோ தெரியலை, ஊருக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கவே இல்லை. கடைசி நிமிட்டு தான் வந்து ஊருக்கு வந்து போகிற மாதிரி இருக்குது. பாப்பாவுக்கு ஸ்கூல் வேறு, அவங்க அப்பாவுக்கு வேலை வேறு. சரி போய்க்கலாம், பொங்கல் அன்னைக்கு காலைல போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் வந்து இருந்தாச்சு. ஊருக்கு போயிருந்தால் கூட ரெஸ்ட்டு கிடச்சிருக்கோம். நம்ம வந்து எல்லா வேலையை வந்து பார்த்து வச்சுட்டு போயிருப்போம். சரி ரிலாக்ஸாக வந்து இருந்திருக்கலாம். ஆனால் இங்கே இருந்ததும் சரி, நைட் தூங்குற வரையும் வேலை தான். மறுநாள் காலைல எழுந்திரிச்சி ஊருக்கு வந்து கிளம்பணும், ஏன்டா இங்கே இருக்கணும் ஃபீலிங்கில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி தான் நிலமை வந்து அன்றைக்கி வந்து போய்கிட்டே இருந்துச்சு. நிறைய பேர் அது மாதிரி கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு பொங்கல் சீரெல்லாம் கொண்டு வந்து தரமாட்டாங்களா அப்படின்னு. பொங்கல் சீர் வந்து இப்போ வந்து கல்யாணம் பண்ணி ஃபஸ்ட்டு வருஷத்தில் வந்து தருவாங்க. எங்கள் ஊரில் அந்த வழக்கம் வந்து கிடையாது. அது இல்லாமல் எனக்கு அம்மா அப்பாலாம் கிடையாது. அதனால் யாரும் வந்து கொடுப்பாங்க, நம்ம தான் நம்மளை வந்து பார்த்துக்கணும். ஹஸ்பண்ட் வந்து அதெல்லாம் வந்து யார்ட்டையும் வந்து நாங்கள் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே மாட்டாங்க. இதுதான் எங்கள் வீட்டோட வழக்கமே. ஏன்னா இந்த வருஷம் வந்து கடைசி நிமிஷம் வரையும் இந்த ஊரில் வந்து இருந்தோமா, அதனால் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டே இருந்தாங்க. அதுக்கான பதில் தான் இது.
இன்றைக்கி டே வந்து ரொம்பவே வந்து ஹரிபரியாக தான் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இதுக்கிடையில் பார்த்தா ஹரிப்பூச்சி வந்து கையில் வந்து பட்டுருச்சு போலக்கு, கை வந்து ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதையும் பொறுப்பெடுத்தாமல் நம்மளுக்கு என்ன வேலை, சமைக்கணும்ல. மதியானம் வேலைக்கு போகிறதுக்குள்ளே வந்து வே வேகமாக வந்து சமையல் வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கடை கடனை வந்து சமைச்சு கொண்டாந்து வந்து எல்லாத்தையும் வந்து வச்சாச்சு. வச்சுட்டு பொங்கல் வந்து சாமிகிட்ட வச்சு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வந்து சாமி கும்பிட்டாச்சு. கடைசி நிமிஷத்தில் பூ வந்து கிடைக்கவே இல்லை. பூக்காக வந்து ரொம்ப அலைஞ்சோம். பார்த்தா கடைசியில் வந்து பூ ரேட்டு ரொம்ப வந்து அதிகமாக இருந்துச்சு. சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஜா மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படியே வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. பாப்பாவும் ஸ்கூல் விட்டு வந்துச்சு. அப்படியே வந்து எனக்கு வந்து மத்தியானத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக வந்து இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி ஊருக்கு போகலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வாட்டி வந்து எனக்கு மட்டும் தான் சேலை வந்து எடுத்திருந்தோம். மற்ற எல்லாருமே வந்து வீட்டில் இருக்க ட்ரெஸ் தான் வந்து போட்டுக்கிட்டாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் சித்தப்பாவுக்கு வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து மூணு பேர் வாங்கிட்டாங்க. அதனால தான் எனக்கு வந்து பொங்கலுக்கு வந்து இந்த வாட்டி வந்து வாங்கிட்டோம். அதனால சரி இருக்கிறத வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சட்டையை வந்து அயன் பண்ணி வைக்க சொன்னாங்க. எதார்த்தத்தை பாருங்களே, இந்த சட்டை வந்து ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அயன் பண்ணி வைக்க சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா தம்பி வந்து வேஷ்டி சட்டை வந்து அவங்க அப்பாட்ட வேஷ்டி சட்டை அயன் பண்ணி வைக்கவும், அம்மா எனக்கு வேஷ்டி சட்டை இருக்கா நானும் போடவா அப்படின்னு கேட்டான். சரி வாடா தம்பி போடலாம், பொங்கல் அன்னைக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பா கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது அன்னைக்கு கட்டினதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் துவைச்சி வச்சது மழை அயன் பண்ணது அப்படியே தான் இருந்துச்சு. ஒரு டைம் போட்டு பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு ஒரு டைம் வந்து போட்டு பார்த்தோம், கரெக்டாகவே இருந்துச்சு. சரி ஊருக்கு போக எல்லாத்தையும் வந்து காலைல வெள்ளனை கிளம்புறமே சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் சரி எல்லாருமே வந்து கோலம் போட்டாங்க. சரி நம்மளும் காலைல வெள்ளனை போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து கோலம் வந்து போட்டேன். ரொம்பவே வந்து அழகாகவும் இருந்துச்சு. எனக்கு வந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க கலர் அடிக்கிறதுக்கு. கோலம் மட்டும் தான் நான் போட்டேன். அது வீடியோ பார்த்து தான் வந்து நான் போட்டேனே. எனக்கு வந்து பொங்கல் பானை வந்து எப்போயுமே வந்து அழகாக தான் வரும். இந்த வாட்டி வந்து எல்லோரும் சேர்ந்து போட்டதுனால ஒரு மாதிரி வந்து குண்டக்க மண்டக்கம் ஆயிடுச்சு. ஆனால் காலைல பார்க்கும்போது வந்து ரொம்பவே வந்து நீட்டாக அழகாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இந்த விழாக்கு வந்து மறுநாள் பொங்கல் அன்னைக்கு அப்படியே வந்து விழாக்கு வந்து கண்டினியூ ஆகுது. பொங்கல் அன்னைக்கு காலையில் வந்து எப்போதும் போல் வந்து சீக்கிரம் வந்து எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு மேக்கப்லாம் போட்டு கிளம்புறதுக்கே வந்து எட்டு மணி ஆயிருச்சு. வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது வீட்டிலேருந்து மாமா வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து பொங்கல் வந்து வைக்கிறோம், அப்போ அது நல்ல நேரம், நீங்கள் வந்து மெதுவாகவே வந்து கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ரிலாக்ஸாக தான் வந்து மேக்கப் போட்டு கிளம்பணும். இந்த சேலை வந்து தேவிஸ் புட்டிங்கில் வந்து வாங்கியிருந்தேன். அதோட லிங்கெல்லாம் வந்து கீழே வந்து கொடுக்குறேன். ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவில் டீட்டெயில் வந்து சொல்லியிருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தம்பி வேஷ்டி கட்டியெல்லாம் கட்டிக்குவான்னு. கரெக்டாக வந்து வேஷ்டி சட்டை கட்டிக்கிட்டு வேஷ்டியை தூக்கிக்கிட்டு என்னென்ன சட்டத்தை பண்ணிக்கிட்டு இருந்தான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே அவ்வளோ படம் இருந்துச்சு. அப்படியே வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒம்பதே முக்கால் ஆயிடுச்சு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு. ஒம்பதே முக்காலுக்கு வந்து கிளம்பி அப்படியே வந்து வர வழியில் வந்து நல்லா பச்சை பச்சைன்னு இருந்துச்சு இடம் ஃபுல்லாக. அப்படியே வந்து கரும்பு வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி ஊருக்கு வந்து கரும்பு வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பேக் பஸ் வண்டி வந்து ஓரமாக வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து கரும்பு வந்து வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
ஊருக்கு போகிறதுனால வீடை வந்து சுத்தமாக வந்து கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் காலை சாப்பிட கூட இல்லை, டீ மட்டும் தான் குடித்தோம். சரி ஹஸ்பண்ட் சொன்னாங்க வாங்க டீ வடையெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. ஊருக்கு போகிற வழியில் வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து போயிட்டு அப்படியே வந்து டீ வடையை வந்து குடிச்சிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வண்டி எடுத்து ஊருக்கு வந்தாச்சு. ஊருக்கு வர வரையும் தான் வீடியோஸ்லாம் வந்து எடுத்தேன். ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து வீடியோஸ் வந்து கம்மி பண்ணியாச்சு. பால் பொங்குறப்ப மட்டும் எடுத்திருந்தேன். ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னா டைம் வந்து சுத்தமாக வந்து கிடைக்காது. ஏன் அப்படின்னா அங்கே வந்து எல்லோரும் வந்து ஒரு வேலையை வந்து ஷேர் பண்ணி தான் வந்து செய்வோம். வேலையை பார்க்குறதா வீடியோ எடுக்கிறதா, அதனால் வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என் வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே அப்படி தான் வந்து அன்றைக்கி டே வந்து போணுச்சு. பால் வந்து நல்லபடியாக வந்து பொங்கிருச்சு. உங்கள் வீட்டிலலாம் பால் பொங்கிருச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் அன்றைக்கி எப்போயுமே மூணு இலை போட்டு மூணு படையல் போடுவாங்க. நடுவில் வந்து சக்கரை பொங்கல், ரெண்டு சைடு வந்து வெத்து பொங்கல், அது மாதிரி ஏழு வகையான காய் பொரியல் கூட்டு எல்லாம் வந்து வைப்பாங்க. அவ்வளோதான். இப்படி தான் வந்து எங்களுக்கு வந்து பொங்கல் வந்து போணுச்சு. தம்பி வந்து அடுத்த காஸ்டியூம் வந்து மாற்றிட்டாரு. நாங்கள் அப்படியே வந்து மாடிக்கு வரலாம்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து வந்துட்டோம். இன்றைக்கி வந்து அவ்வளோதான் வந்து வெயில் அடிக்கவே இல்லை. கொஞ்சம் வந்து பனிமூட்டமாக தான் வந்து இருந்துச்சு. அப்போ கொஞ்ச நேரத்துலேயே வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்படியே ரிலாக்ஸாக அன்றைக்கி வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. தம்பிக்கு வந்து அவங்க சித்தப்பா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த காரை வச்சு விளாண்டுக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நேரம். சாயந்தரம் மழை அப்படியே சின்ன மாமனார் வீட்டுக்கு வந்து போயிட்டு அப்படியே வந்து உள்ள நாத்தனா எல்லாரையும் வந்து பார்த்துட்டு கலாய்ச்சிட்டு அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். இந்த ரெண்டு நாள் போகிறது எனக்கு இப்படி தான் வந்து போணுச்சு. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் பொங்கல் எப்படி போணுச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.